ஆனந்திமா, இன்னைக்கு என்ன காமராஜர் பிறந்த நாள்ல பயங்கரமா போயிட்டு வந்திருக்கு போல.
சொல்லுங்கக்கா. ஆமாங்கக்கா, இன்னைக்கு காமராஜருக்கு 122வது பிறந்த நாளுங்கக்கா.
ம்.
காமராஜர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. ஆரம்பத்துல இருந்தே அவர் கதைகள் இதெல்லாம் கேட்டுருக்கேன்க்கா. அதனால அன்னைக்கு பிறந்த நாள் போய் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு அன்னதானம்லாம் போட்டுட்டு இப்ப அக்கா வந்தோம்.
அவரை பத்தி உனக்கு நல்லா தெரியுமாமா?
தெரியும்க்கா. அவர் வந்து தன் குடும்பத்துக்காக கூட வாழாம நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்தவர்க்கா. அவரு சாகும்போது அவங்க அம்மாவோ அவங்களுடைய கல்யாணம் கூட முடிச்சுக்கிறாங்கக்கா இந்த காலத்துல. அவரு வாழ்ந்தவர்க்கா. கல்யாணமே முடிக்காத நம்ம நாட்டு மக்கள் தான் வேணும்னு சொல்லி வாழ்ந்து தன் அம்மாவு கூட எந்த ஒரு உதவியுமே அவர் செஞ்சது இல்லக்கா. சாகும்போது கூட அவர் கையில ஏதோ 123 ரூபா பணமும் ஒரு 4 சட்டையும் தான்க்கா இருந்துச்சு. அவங்க வாடகை வீட்டுல தான்க்கா குடியிருந்தாங்களாம். எனக்கு அதனால ரொம்ப அருமையா பிடிக்கும்க்கா அவரை. அவரை மட்டும் இல்லக்கா, கற்கன், தேவரையா இந்த மாதிரியான தலைவர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா.
ம்.
அது மாதிரியான தலைவர்கள்லாம் எனக்கு சந்திக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா இப்ப சந்திக்க முடியாதுக்கா. ஆனா சந்திக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா.
இப்போ வந்து அந்த தலைவர்கள்லாம் அப்போ நல்லா பிரமாண்டமா இருந்தாரு. இப்பவும் அது மாதிரி தலைவர்கள் வேணுமா?
ஆமாக்கா. அது மாதிரி தேவரையா கதைகள்லாம் நான் கொஞ்சம் கேட்டு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்கக்கா எனக்கும்.
தேவரையா வந்து தேசிய தலைவர்.
அப்படியாக்கா?
அவர் வந்து இப்போ அந்த மாதிரி தலைவர்கள் வேணுன்ற ஒரு அரும்பாடு படுறோம் நம்ம மக்களுக்கு.
சரிங்கக்கா.
அந்த மாதிரி தலைவர் கண்டிப்பா வேணும். ஏன்னா அவர் வந்து எல்லாரும் அவரு ஜாதிய தலைவர்ன்றாங்க, அது கிடையாது. அவர் ஜாதிய தலைவரா இருந்தானா மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வந்து அத்தனை ஜாதிகளையும் கூட்டு போயிருக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னோடியா நின்னதே அவர்தான் தெரியுமா? அது அவருதான் அன்னைக்கு இப்ப இந்த மாதிரி உள்ள வந்து ஒரு பேர் என்னன்னு தெரியல, அவர் கூட்டு போறதுக்கு அவர் தலைமையில கூட்டு போறது ரெடி பண்ணாங்க.
தெரியாதுக்கா.
ஆனா அவங்க அவரு கூட்டு போயிருந்தா ரெத்தாறு ஓடி இருக்கும் மீனாட்சி அம்மன் கோயில்ல.
ஆ,
ஆனா நம்ம தேவரையா எல்லாரும் இப்பெல்லாம் வால் போஸ்டர் அது இதுன்னு அடிக்கிறாங்க. அப்ப துண்டு சீட்டு தான் கொடுத்தாங்க.
ஆ.
இந்த மாதிரி தேவர் தலைமையில பசும்பொன் முத்துராமலையா நீங்க ஐயா தலைமையில இந்த மாதிரி மக்களை எல்லாத்தையும் கோயிலுக்குள்ள கூட்டு போறாங்க. மக்கள் எல்லாரும் சமத்துவமா சாமி கும்பிட கூட்டு போறாங்க. தெரிஞ்சதுதான். துண்டு சீட்டுன்ற ஒரே ஒரு அவருக்கு அப்பேற்பட்ட பவர்,
அவ்வளவு பட்டுதல மக்கள் இருந்துங்கிறாங்க அப்பா அவங்க மேல.
அவர் மேல மரியாதை. ஐயோ தேவரையா வரான்னா அருவா தூக்குறவங்க கூட அருவா கீழே போட்டான்
அப்படியாக்கா?
அன்னைக்கு. ஆனா எல்லாரும் சாய பூசுறாங்க, அவர் ஒரு சாதிய தலைவர், அவர் ஒரு தேசிய தலைவர். அவரு பேரை எல்லா இடத்துலயும் வைக்கலாம். நம்ம காமராஜர் ஐயாவை வைக்கிற மாதிரி தேசிய தலைவர்னு பட்டமே கொடுத்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வைக்கலாம், ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கலாம், ஒரு பொது பூங்காக்கு வைக்கலாம். எல்லாம் ரொம்ப தப்பு பண்றாங்க.
ஒரு பாடங்கள்ல கூட குழந்தைகளை கொண்டு வந்து நிறைய விஷயங்களை சொல்லி கூட கொடுக்கலாம்.
கண்டிப்பா வீரம் மடைஞ்சவர்னா அவருதான். அதாவது எல்லாரும் நினைக்கிறாங்க அவர் ஒரு பெரிய ஜாதி தலைவர் அவர் அப்படி அவர் வந்து எல்லாத்துக்கும் பொறுமையையும் திறமையும் கத்து கொடுத்தாரு. நம்ம நாட்டுல ஒரு மிலிட்டரி அமைஞ்சதுக்கு காரணம் நம்ம நாட்டுல வந்து நம்மளோட தமிழர்களுக்கு தான் மிலிட்டரிக்கு தளம் அமைச்சதே சுபாஷ் சந்திர போஸ் ஐயா தலைமையில இருந்து நம்ம தேவர் ஐயா தான் கொடுத்தாங்க. தெரியுமா உங்களுக்கு?
பரவாயில்லக்கா. இந்த கேள்விப்பட்டிருக்கேன்க்கா. ஆனா இந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்ம இன்னும் இளைஞர்கள்லாம் சுபாஷ் சந்திர போஸ் வரணும்க்கா.
இன்னும் வரணும்.
அப்பதான்க்கா நம்ம நாட்டோட குழந்தைகளுக்கு நம்ம வீட்லயும் அடுத்தவங்களுக்குலாம் இதெல்லாம் எடுத்து சொல்லணும்க்கா. இப்ப பாருங்க, நீங்க வந்து சொன்னது எனக்கு எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. என்னடா தெரியாத விஷயங்கள் எனக்கும் நிறைய இருந்திருக்குது. நீங்க சொல்றீங்க. அதே மாதிரியான விஷயங்களை பொதுமக்கள் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கணும்க்கா.
கண்டிப்பா கண்டிப்பா வரும். தர்மம் வருது. கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல தலைவர் சீக்கிரம் வருவாங்க, கவலைப்படாதுங்க. இப்பெல்லாம் சாராயம் கள்ள சாராயத்துல நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. மருந்து அதாவது ஒரு எதுலயோ அடிபட்டு செத்தவனுக்கு 1,00,000 50,000 2 லட்சம் கொடுக்காங்க.
அது ரொம்ப போராட்டம் பண்ணி வாங்கணும்க்கா அந்த பணத்தை.
ஆனா சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு உடனே 10 லட்சம் கொடுக்காங்க.
ஆமாங்கக்கா.
அப்ப நம்ம அரசு என்ன சொல்லுது பாத்தீங்களா? நம்மள சாராயத்தை குடிக்க சொல்றது அவங்கதான், சாவ சொல்றது அவங்கதான். அப்ப அதுக்கு எவ்வளவு முன்னுதாரணமா 10 லட்சம் ஒரு 1 லட்சத்து மேல ஆகும், 10 லட்சம் கொடுக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? இப்ப சாராயம் குடிக்க கூட சாவணும்னு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க பாருங்க. சாராயம் குடிச்சு பொம்பளைகளோட தாலி அறுத்து சாராய கடையில கொண்டு கொடுத்து ஒரு கட்டிங் கொடு, ஒரு கொஞ்சோண்டு கொடு கொடு, அந்த நல்லா ஒரு திறமையானவன் கூட அதுக்கு அடிக்ட் ஆகி கண்டிப்பா நமக்கு காமராஜர் ஒரு காலத்துல கள்ளு கடையே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு. கள்ளு கடையை திறந்து என் மக்களை படிக்க வைக்கிறதுக்கு நான் துண்டேந்தி பிச்சை கூட எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாங்கக்கா, ஆமாங்கக்கா.
அது உங்களுக்கு தெரியலாமே?
தெரியும்க்கா அந்த கதை. நான் அதெல்லாம் கேட்டுதாக்கா எனக்கு இந்த தலைவர்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க அதுக்காகத்தாக்கா அவரோட பிறந்த நாளுக்கு இன்னைக்கு போயிட்டு வந்து சந்தோஷமா இருக்கேன்க்கா. நன்றி, வணக்கம்க்கா. இந்த கதை.